ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நான் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த நான் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் நான் தான், நம்ம ஈஸ்ட்டெல்லாம் யூஸ் பண்ணலை. ஈஸ்ட்டு யூஸ் பண்ணாமல் எப்படி சூப்பராக நான் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது கூட நான் வந்து சிக்கன் கிரேவி கூட தான் ட்ரை பண்ணேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் சன்னா மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா கூட கூட ட்ரை பண்ணலாம். வாங்க இந்த நான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு மூணு கப் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். இப்போ இந்த மைதா மாவை இந்த மாதிரி ஓரங்களில் தள்ளிட்டு நடுவில் கேப் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு, இது வந்து சர்க்கரை, சர்க்கரை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன், இது பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த தயிர், பால், நம்ம சேர்த்த உப்பு, சர்க்கரை, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இதை வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ கையில் கொஞ்சம் லைட்டாக மாவு வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சமமாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் நல்லாவே சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மாவை வந்து நம்ம திரட்டி உருட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அதுக்கப்புறம் நம்ம நான் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக தொட்டாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பரோட்டாவுக்கு எப்படி மாவு உருட்டி எடுப்போமோ அதே மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு நடுவில் புல் பண்ணாலே போதும், அழகாக ரவுண்டாக ஒரே அளவில் ஷேப் கிடச்சிரும். எனக்கு மொத்தமாக ஒரு ஒம்பது நான் கிடச்சிது, உருண்டை கிடச்சிது. இதில் வந்து இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டையை வச்சுட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக கருஞ்சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. நான் வந்து ரவுண்டான ஷேப் இருக்காது, கொஞ்சம் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த அளவுக்கு மெலிசாக, ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக திக்காக அந்த மாதிரி இது தேய்ச்சிட்டு நம்ம தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது இதை சேர்த்துட்டாலே உங்களுக்கு அப்படியே லைட்டாக பபுள் பபுளாக வரும். மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டுட்டு விட்டுட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பி வரும் நான். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பட்டர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். இந்த சாஃப்டாக இருக்கும் இந்த நான். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம நெய் தடவும் போதே அது இன்னும் கொஞ்சம் நல்லா எப்படி உப்பி வருது பாருங்கள். நம்ம கிட்டே இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி தான் நம்ம செஞ்சுக்க போகிறோம். இப்போ அடுத்த ரொட்டியும் இதே மாதிரி நீங்கள் வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா பபுள் வந்ததும் மறுபக்கம் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. ஒரு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா போதும். அது நல்லா மாவு வந்து அடுப்பு வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ நான் வந்து நல்லா உப்பி சூப்பராக வரும். நம்ம நான்ஸ்டிக் கடாயை பேனில் தான் செய்கிறோம். அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் செய்யலாம். இரும்பு சட்டியில் செய்யும் போது வந்து இந்த நானில் கொஞ்சமாக தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுப்பில் வந்து காட்டினா நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் எவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு. Thank you.